நாலாவது வர்ணத்தை சார்ந்தவர்கள் படிக்கக்கூடாதுன்னு இருக்கு. ஆனால் மற்ற கிராஃப்ட்ஸ் எல்லாம், மற்ற ஆர்ட்ஸ் எல்லாம், மற்ற சயின்ஸ் எல்லாம், மேத்தமேட்டிக்ஸ், சயின்ஸ், ஆர்ட்ஸ், கிராஃப்ட்ஸ், வர்த்தகம், இது எதுவாக இருந்தாலும் மற்றவங்க எல்லாரும் படிக்கலாம். அதில் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. பட் பிராமணன் அந்த தொழிலுக்கெல்லாம் போகக்கூடாது. தெரிஞ்சுக்கலாமே ஒழிய அந்த தொழில் செய்யக்கூடாது. வேற the others can practice all those things. இதில் மூன்று வர்ணங்களை சார்ந்தவர்கள் வேதம் கற்கலாம் என்று இருந்தாலும் அதில் ஒரு சின்ன விஷயம் இருக்கு. கற்றுக்கொள்ளுதல், ஓதுதல், கற்பித்தல் மூணும் பிராமணன் செய்யலாம். நான்காவது வர்ணத்தை சார்ந்தவன் வேதம் படிக்கக்கூடாதுன்னா அதில் கூட ஒரு முரண்பாடு வரும். ஏன்னா மனு தர்மத்திலேயே ஒன்று வருது. குரு சரியான குருவெல்லாம் கிடைக்கல. அந்த சமயத்தில் நான்காவது வர்ணத்தை சார்ந்தவனிடம் சென்று வேதம் கற்கலாம் அப்படின்னா என்ன வருது? நான்காவது வர்ணத்தவனுக்கு வேதம் தெரிந்திருந்தால்தான் அவனை இது கற்பிக்க முடியும். ஸோ அதுக்கும் அதிகாரம் இருக்குது. அது மட்டும் இல்லை, அப்படி வேதம் கற்கிற சமயத்தில் அந்த பிராமணன், அந்த பிரம்மச்சாரி, அந்த நான்காவது வர்ணத்தை சார்ந்த குருவுக்கு சகல மரியாதைகளையும் செய்ய வேண்டும், பணிவிடை செய்ய வேண்டும், அவருக்கு கீழ்ப்படிந்து வேதம் கற்க வேண்டும். அதனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இது அவனுக்கு புரோஹிபிட்டட் அவனுக்கு புரோஹிபிட்டட்ன்ற மாதிரி போட்டு அமைக்கிறாங்கன்ற மாதிரிலாம் இல்லை. இந்த வேதம் கற்றுக்கிறதுன்றதுக்கு எவ்வளவு கடுமையான நிபந்தனை இருந்தது. பிராமின் அடுத்த நாளைக்காக எதையும் சேர்த்து வச்சுக்கூடாது. அவன் தான் பிராமணன். நாளைக்காக சேர்த்து வச்சுக்கிறவன் பிராமணன் இல்லை. இன்னைக்கு ஜீவனம் தான் அவனுக்கு. அவன் நெற்களஞ்சியத்தில் உதிர்ந்திருக்கிற நெல்லை தான் எடுத்துக்கணும், அதை தான் எடுத்து சாப்பிடணும் அரிசி. இல்லைன்னா பிக்ஷை எடுக்கலாம். இப்படி வாழற வாழ்க்கை, டிசிப்ளின்டு வாழ்க்கையை பிராமினுக்கு விதிச்சு அவன் உண்மையை தவிர எதையும் பேசக்கூடாது. சகல ஜீவராசிகளையும் அவன் பாதுகாக்கணும். அவனுக்கு வேதம் ஓதுறது, வேதம் கற்பிக்கிறது இதுதான். அது கூட அவன் பணத்தை எதிர்பார்க்கக்கூடாது. கிடைச்சதை வச்சுக்கிட்டு அன்னன்னைக்கு வாழ்க்கையை ஓட்டலாம். இவ்வளவு கடுமையான நிபந்தனை அந்த பிராமினுக்கு அன்னைக்கு விதிக்கப்பட்டது வேதம் கற்றுக்கிறதுக்காக. இன்னைக்கு ரிசர்வேஷன் சிஸ்டம்ல என்னாச்சு? நீ எப்படி ஒன்றாலும் என்ன ஒன்றாலும் மார்க் வாங்கிக்கோ, உனக்கு சீட் ஷூர். நீ காலேஜில் சேர்ந்தீங்கன்னா அப்புறம் வேலை ஷூர், நீ வேலையில் சேர்ந்தீங்கன்னா அப்புறம் ப்ரொமோஷன் ஷூர். இதில் மெரிட்டுக்கே இடம் இல்லை. வேற அங்கே என்னாச்சு, அப்பேற்பட்ட டிசிப்ளினை வச்சான் பிராமினுக்கு. அதுவும் இல்லாமல் நீங்கள் மற்றவெல்லாம் எதுவும் படிக்கக்கூடாதுன்றீங்களே, பிராமின் தான் மற்ற விஷயத்துக்கெல்லாம் போகக்கூடாது. மற்றவங்க எல்லாத்தையும் படிக்கலாம் எக்ஸப்ட் வேதம்னு இருந்தது. இதில் என்ன பெரிய தப்பு வந்துடுது? சரி, வேதத்தை கற்றுக்கிட்டு பிராமின் மாதிரி வாழறதுக்கு எத்தனை பேர் ரெடியாக இருந்திருப்பான்? அடுத்த நாள் சேர்த்து வச்சுக்கூடாது சார். அந்த லைஃப்பை வாழறதுக்கு எத்தனை பேர் ரெடி? இன்னைக்கு ஒரு நாள் இருக்கலாம், நாளைக்கு என்னன்றது உனக்கு தெரியக்கூடாது. இது நாளைக்காக வாங்கி வச்சுருக்கேன், இது என் குழந்தை குட்டிக்காக பண்ணி வச்சுருக்கேன், இந்த சொத்தை என் பேத்திக்காக சேர்த்து வச்சுருக்கேன், பேரனுக்காக சேர்த்து வச்சுருக்கேன், இதெல்லாம் பிராமணுக்கு கிடையாது. அப்படி இருக்கிறவன் பிராமணன் இல்லை.
அதுதான் மனு தர்மம். அப்படி இருக்கும்போது அதை குத்தம் சொல்லி இன்னைக்கு பிராமணன்லாம் நீ அன்னைக்கு என்ன அமைக்கிற, அதனால உன்னை இன்னைக்கு நான் அமுக்கிறேன் அப்படின்றது என்ன நியாயம்? நல்லா.